Vijay டிவில ஒளிபரப்பாகிட்டு வர மகாநதி சீரியல்ல நிவின் கேரக்டர்ல நடிக்கிறவருடைய உண்மையான பெயர் தான் ருத்ரன் பிரவீன். இவருக்கு இன்னைக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அதை சோஷியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காரு. மகாநதி சீரியல்ல நிவின் காவேரி கிட்ட நீங்க பண்ணது கான்ட்ராக்ட் கல்யாணம் தானே, எனக்கு நல்லாவே தெரியும், விஜய் எல்லாத்தையும் சொல்லிட்டாருன்னு சொல்ல, அப்போ காவேரி விஜய் நம்மளை காதலிக்கலையா, நாம தான் அப்படி நினைச்சிட்டு இருக்கோமான அழறாங்க. ஆனா நிவின் அதனால நான் உனக்காக காத்துட்டு இருப்பேன், நீ கண்டிப்பா வருவேன்னு சொல்றாரு. இதனால காவேரி விஜய் கிட்ட சகஜமா பேசாம சோகமாவே இருக்காங்க. இன்னொரு பக்கம் யமுனாவும் காவேரியை தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. இதுதான் இப்போ கதைக்களமா போயிட்டு இருக்கு. இந்நிலையில நிவின் கேரக்டர்ல நடிக்கிற ருத்ரன் பிரவீன் தனக்கு குழந்தை பிறந்திருப்பதா போட்டோவை ஷேர் பண்ணி இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில பிளஸ்டு பேபி கேர்ள்னு ஷேர் பண்ணியிருக்காரு. இதை பார்த்து பலரும் அதிர்ச்சியான மகிழ்ச்சியில இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, ருத்ரனுக்கு திருமணம் நடந்ததே பலருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்போது அவருக்கு குழந்தையான அதிர்ச்சியா இருந்தாலும் ஒரு பக்கம் மகிழ்ச்சியாவே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ருத்ரன் இது வரைக்கும் மீடியால அவருடைய திருமண போட்டோவை ஷேர் பண்ணவே இல்லை. அண்ட் அவருடைய மனைவி கூட இருக்கிற போட்டோவும் அவர் ஷேர் பண்ணல. ஆனா அவரோட பர்த்டே மே எயிட்டீன்த் அப்போ செலிப்ரேட் பண்ணாங்க. அந்த சமயத்துல மகாநதி சீரியல் நடிக்கிற காவேரி, யமுனா, ராகினி எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அப்ப ருத்ரன் அவங்க மனைவியும் அவங்க அப்பாவையும் கட்டி பிடிச்சிருக்கிற மாதிரி ஒரு போட்டோவை ஷேர் பண்ணியிருந்தாரு. ஆனா ருத்ரன் பக்கத்துல இருக்கிறது அவங்களுடைய மனைவின்னு அவர் சொல்லவே இல்லை. ஆனா ருத்ரன் பக்கத்துல இருக்கிறது அவருடைய மனைவி தான். அண்ட் அந்த போட்டோல அவருடைய மனைவி பிரெக்னண்டா இருக்காங்க. இந்நிலையில தான் ருத்ரனுக்கு மகளும் பிறந்திருக்காங்க. இப்போ அப்பா இருக்காரு ருத்ரன். இந்த போட்டோ சோசியல் மீடியால இப்போ வைரலாயிட்டு வருது. அண்ட் ருத்ரனுக்கு newstamil glitz சார்பாக வாழ்த்துக்கள்.